அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம சிக்கன் ஷவர்மா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம குப்பூஸ் செஞ்சுக்கணும். குப்பூஸ்க்கு மாவு மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். மெலிசாக தேய்ச்சி எடுத்த மாவை தவாவில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா புஸ்ஸுன்னு குப்பூஸ் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம சிக்கனை போன்லெஸ்ஸாக ஸ்கின்லெஸ்ஸாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்த அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு போன்லெஸ்ஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் சாஃப்டாக. அப்புறம் கோஸை நல்லா துருவி எடுத்துக்கலாம். கேரட்டையும் துருவி எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து மயனேஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது மிளகு, பூண்டு, ரீஃபண்ட் ஆயிலு, ஒரு முழு முட்டை, எலுமிச்சை பழம் பாதி, தேவையான அளவு உப்பு. மிக்சி ஜாரில் ஒரு முட்டையை முழுசாக சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் மட்டும் ஊற்றி அரைச்சிக்கிட்டு எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கணும். அப்போ தான் மயனேஸ் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்படி தான் அரைக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரைச்சா தான் இப்படி நல்லா க்ரீமியாக வரும். இதை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட அந்த வெஜ்ஜு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதோடு சேர்த்து இந்த மயனேஸையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுக்கணும். அப்புறம் டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் சேர்த்துக்கணும், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா அது நீர் விட்டால் மாதிரி ஆகிடும். நல்லா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். குப்பூஸில் கெச்சப்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
மயனேஸையும் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனு, வெங்காயம், அந்த வெஜ்ஜு, கோஸ் கேரட்லாம் வச்சுருந்தோம்ல, மைனஸ் போட்டு கிளறி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா ஃபுல்லாக குபூஸில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரோல் மாதிரி உருட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பிட கொடுப்போம் வாங்க. இப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட ஃபீட்பேக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. Thank you.